வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வீட்டுக்குள்ள நிறைய சிலைகள்லாம் வச்சிருக்கிறீங்க. ஆனா விஞ்ஞான பூர்வமாக உங்களுடைய பேட்டிகள்லாம் பார்க்கும்பொழுது இருக்குது, இந்த பேய் , பிசாசு அப்படின்றது இருக்குதா இல்லையா? பில்லி, சூனியம், மாயம், மந்திரம் இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? உங்களுடைய பார்வையில நீங்க படிச்ச வரைக்கும் பார்த்த வரைக்கும் இது உண்மையா பொய்யா?
அதாவது இதை படித்தவங்க வந்து இது ஒரு ஏமாத்து வேலை, கை கண் கட்டி வித்த, இந்த மாதிரி நிறைய மேஜிக் பார்த்துட்டோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பேய் இருக்கு, அமானுஷ்ய சக்தியை நம்புறவங்களும் இருக்காங்க. ஏன்னா பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மக்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள். படித்தவனும் சாமியை நம்புறவன் இருக்கான், படிக்காதவன் சாமியை நம்புறவனும் இருக்கான், படித்தவன் சாமியை நம்பாதவனும் இருக்கான், படிக்காதவன் சாமியை நம்பாதவனும் இருக்கான். எல்லாமே கலந்து தான் இருக்கு. இதில் வந்து இறைவன் அப்படின்னா விலை மதிப்பற்றது. இந்த உலகத்துல பேய் இருக்கா இல்லையானா இருக்கு. விரட்ட முடியுமானா முடியும், ஆனா அழிக்க முடியாது. பேயை அழிக்கவே முடியாது. ஏன்னா முதல்ல உங்களுக்கு சாமின்னா என்ன பேய்னா என்னன்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. பேயை உங்களால் விரட்ட முடியுமானா முடியும், ஆனால் அழிக்க முடியாது. ஏன் அதை அழிக்க முடியாது அப்படின்னா, நான் சொல்ற பேய் உங்களுக்கு கரெக்டாக இருக்காங்க. நம்ம மனம் ஒரு பேய், நோயின்னு சொல்றேன்ல, நம்ம மனம் அப்படிங்கிறது தான் முதல் பேய். எண்ணம் ரெண்டாவது பேய். ஏன்னா பயம், இந்த இருள். இன்னொன்று உங்களுக்கு அறியாமைங்கிறது இருள், அறியாமைங்கிறதும் ஒரு பேய். எந்த ஒரு விஷயத்தை கண்டு பயப்படுறியோ, எந்த விஷயத்தை அதிகமாக நினைச்சு சிந்திச்சு ஏமாறுறியோ, எந்த விஷயத்த உண்மை என்னன்னு அறியாம இருக்கிறியோ, இதெல்லாம் பேய். இன்னொரு பேய், பெரிய பேய் என்னன்னா, இரவு நேரங்கள்ல மரம் செடி கொடி, பொதுவாகவே ராத்திரி நேரம் ஹீட் அதிகம், ஆக்சிஜன் இருக்காது, மரம் செடி கொடி நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும். இப்போ கெட்ட காத்துங்கும் போது நம்ம உடம்புல பஞ்சபூதத்தின் தத்துவம் இருக்கும். இதுல ராத்திரி நேரம் நம்ம உடம்பு எல்லாத்தையும் ஈர்க்கும். அப்போ நம்ம பொதுவாகவே நம்ம உடம்புல ஹீட் இருக்கும், நரம்பு எலும்பெல்லாம் இருக்கிறதுனால ஹீட்டு, குளிர் காலத்துல குளிரும், வெயில் காலத்துல வெப்பம். இதெல்லாம் உணர்றது என்னன்னா நம்ம உடம்புல அதை அப்சர்வேஷன் பண்றதுனால. அப்போ ராத்திரி நேரம் வரக்கூடிய அந்த கெட்ட காத்து மேல பட்டா நோய் வரும். இது பேய். அதான் நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இது நோய். இந்த நோய்ங்கிற பேய் உன்னை கொன்னுடும். அப்போ அதுக்கு பரிகாரம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலத்துல பெரிய பெரிய மூலிகைகளை போட்டு எரிப்பாங்க. இந்த வெப்பத்தை வந்து வீட்டுல சாயந்தரம் ஆனா விளக்கேத்துன்னு சொல்றதுக்கு காரணம், கெட்ட காத்துல இருக்கிற கிருமிகளை கொல்லுவாங்க. அந்த கிருமி தான் பேய், காத்து பேய் கிடையாது. ஏன்னா காத்துல ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் கலந்து இருந்தாலும் நம் நாசி ஆக்சிஜனை உள்வாங்கும், கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும். இப்ப நாமளே கெட்டதை வெளியில விடுறோம். அப்போ நம்மளுடைய எண்ணமும் அப்படிதான் இருக்கணும், நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை. இந்த கெட்ட எண்ணமும் கெட்ட விஷயமும் கிரகங்கள்லயே நல்லது கெட்டது இருக்கு. அப்போ கிரகங்களினுடைய நெட் கெட்ட கதிர்வீச்சு பேய், நல்ல கதிர்வீச்சு உங்களுக்கு வந்து சாமி.
இப்போ நிறைய விஷயங்கள் என்னன்னா, இப்போ பேய்க்கும் பார்க்கணும். இன்னொன்று காத்து கருப்பு அடிச்சு, இது கெட்ட காத்து. கருப்பு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். இதுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி. இதுக்கு அதிபதி யாரு? லட்சுமி. அப்போ லட்சுமிங்கிறது எதுக்கு அதிபதினா உப்பு. அதே மாதிரி சேஃப்டி டேங்கு சாக்கடையெல்லாம் கிளீன் பண்றதுக்கு உப்பை தடவுவோமா? அப்போ உப்பு மொத மொத ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போறது உப்பு. அப்போ அந்த வீட்டுக்குள்ள இருக்க நெகட்டிவ் எல்லாம் வெளியில போயிடும், பேட் வைப்ரேஷன் வெளியில போயிடும். அதனாலதான் பால் காய்ச்சும் போது முதல்ல உப்பு, ஒரு மருமக கையிலையும் உப்பை கொடுத்து அனுப்புவாங்க. செல்வ செழிப்போட இந்த மருமக அடுத்த வீட்டுல அடி எடுத்து வைக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய இந்த மருமக வந்த நேரம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது அனைத்தும் விலகட்டும். எவ்வளவு அதை போய் நம்மால் செல்வம் சேரும் பணம். வெறும் மிஷின் அச்சடிக்கிற காகிதம் அல்ல செல்வம். அது நாளைக்கே வந்து காகிதம் வந்து வெறும் டிஜிட்டல் கரன்சி பேரே இல்லாத காகிதமா மாறிடும். அதாவது நாளுக்கு நாள் அன்றைய வந்து நாணயம் இந்த மாதிரி மாறும். பணம்ங்கிறதும் ஒரு பேய், அதுல ஆசைங்கிறது ஒரு பேய். அதாவது ஒரு பெரிய பானையில இருக்கு, பானை நிறைய தண்ணி வேணும்னா ஓட்டை இருந்ததுன்னா ஒழுகிட்டே இருக்கும். ஆனா அந்த ஓட்டையை அடைச்சிட்டோம்னா பானை நிறைஞ்சிரும். அப்போ தேவைங்கிறது குறைவு. அப்போ அந்த ஓட்டையில இவன் சம்பாதிக்க சம்பாதிக்க போயிட்டே இருக்க, அங்க ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையை அடைச்சிட்டா உன் தேவை நிறைவேறும். ஆனா ஆசைங்கிறது நிறைவேறாது. அப்போ தேவைக்கு மேல இருக்கிறது ஆசை. அப்ப அந்த ஆசைங்கிறது அழிவுக்கு சத்துரு. இன்னைக்கு இவ்வளவு வளர்ச்சிக்கு காரணம் என்ன? ஆசை தானே. தேவைக்கு தகுந்த மாதிரி இங்க யாருமே வாழலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு நம்மளாம் சொல்ல முடியாது. இந்த காத்து கருப்பு. அப்போ கருப்புனா என்ன அப்படின்னா, இரவு நேரங்கள்ல மிருகங்களுக்கு நல்லா கண்ணு தெரியும். அப்போ அந்த மிருகம் வந்து உங்களுக்கு கத்தும். எது? மிருகம் சத்தமே இல்லாம வரும்போது கோட்டாங்கத்துனா ஆகாது. ஆந்தை, ஆந்தைக்கு மட்டும் இரவு நேரங்கள்ல கண்ணு தெரியும். அப்போ அந்த லட்சுமிங்கிற சொல்றோம்ல, செல்வத்துக்கு அதிபதி லட்சுமி, அந்த லட்சுமிக்கு வாகனம் ஆந்தை. நம்மளால ஆந்தையை கும்பிட்டா நல்லா இருக்கும். ஆந்தைங்கிறது இரவு நேரங்கள்ல மனிதர் நடமாட்டம் இருக்கிற இடத்துல கத்தும். எப்போ உன் வீட்டுக்கிட்ட வந்துருச்சு, இந்த இந்த கத் மிருகம் வந்துருச்சுன்னா பாதுகாப்பாயிரு. அதனாலதான் வீட்டை சுத்தி விளக்கேற்றும் போது மிருகங்களும் வராது. அமாவாசைக்கு குழந்தை பிறந்தா ஆகாதுன்னா கெட்ட காத்தும் அந்த ரத்த போக்குக்கும் மிருகங்களும் அந்த குழந்தை பெருகும் போது மூச்சு திணறலும் வந்து அந்த வம்சத்துக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ரத்தப்போக்கு அதிகமாக வந்துருச்சு. பொதுவாகவே நோய் நொடிகள் அந்த நீர் கூடம் உடையும் போது ராத்திரி, அதனாலதான் அமாவாசைக்கு குழந்தை பிறந்தா ஆகாது, கொல்லிக்கட்டையோட பிறப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தாய்க்கு ஆகாது, தாய்க்கு தலை புள்ள அப்படின்னா ஒரு தாய்க்கு மூத்த பிள்ளை தான் கொல்லி வைக்கும். அப்போ அமாவாசைக்கு குழந்தை பிறந்தக்கன் கையில கொல்லிக்கட்டையோட பிறப்பானா தாயை கொண்டுடுவான்னு அர்த்தம், மூச்சு திணறல். அதனால அமாவாசை குழந்தை பிறந்தா ஆகுது. அதாவது நம் முன்னோர்கள் அறிவின் மூலமா சிந்திச்சதை அதை இன்னைக்கு அறிவியல்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த அறிவியல்னு சொல்றவன் இன்னைக்கு படிச்சவன், அதை ஒருத்தன் வந்து அறிவியல் தான் ஜாமின்னு சொல்லுவான். இன்னொருத்தன் இந்த விஞ்ஞானத்தை உணராதவன் சாமின்னு சொல்லுவான்.
இதுல இருக்க கெட்ட விஷயங்களை ஒருத்தன் பேய்ங்கிறான். கார்பன் டை ஆக்சைடு எப்படி விரட்டலாம்? பேய் நல்ல நல்ல மூலிகைகளை போட்டு நெருப்பு இதெல்லாம் வச்சு கார்பன் டை ஆக்சைடுல உள்ள கிருமிகளை கொல்ல முடியும். அதாவது வந்த கிருமியை அழிச்சு விரட்ட முடியும். மொத்தத்துல இருள் அழிக்க முடியுமா? அழிக்க முடியாது. ஏன்னா பகல்லையும் ஒரு நில ஒரு மரத்தின் நிழல் இருக்கும். புளிய மரத்துக்கு கீழே படுத்தா ஆகாதுன்னா நிறைய கெட்ட காத்து உள்ள வைப்போம். உங்களுக்கு அதே மாதிரி அரச மரத்துக்கு கீழேன்னா நிறைய ஆக்சிஜன் காத்து நிறைய. அதே மாதிரி அரச மரத்துல நிறைய ஆக்சிஜன் கிடக்கிறதுனால தான் நிறைய கோயில்கள்ல அரச மரம் நட்டு வைப்பாங்க. ஆலமரம் நிறைய குளத்தாங்கரையில இருக்கும். அப்ப அந்த நீர்ல வந்து பொதுவாகவே உங்களுக்கு குளிர்ச்சியான தன்மையும், அதுல ஆக்சிஜன் பொதுவாகவே நீர் இருக்கிற இடத்துல உற்பத்தி ஆகும். கடல்ல எல்லாம் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகும் இடம் கடல். இப்போ அப்பேற்பட்ட இடங்கள்ல பெரிய பெரிய ஆலமரங்கள் நடும்போது தூய்மையான காற்றுகள் நம்ம மேலே படும்போது கெட்ட கிருமிகள் விலகும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான் தெய்வம். அதுக்கு வந்து அக்னி. அக்னி வந்து எந்த விஷயத்திலையும் கெட்டதை சேர்க்காது. அதனாலதான் முருகனுக்கு இவ்வளவு பவர், இந்த அக்னிங்கிற சிவனுக்கு இவ்வளவு பவர், நெருப்புங்கிற சூரியனுக்கு இவ்வளவு பவர். எதனால இது? அப்போ வந்து இந்த கெட்டது எல்லாமே பேய். இப்ப நிறைய பேர் நான் மாந்திரிகம் பண்றேன், சுடுகாட்டுல போய் ஓதுறேன், இதை நம்புறவன் பயப்படவான், நம்பாதவன் டேய் குரலி இந்த தேங்காய் சுத்துற மாதிரி எத்தனை பேர் ஃப்ராடுன்னு நேர்ல போய் விசாரிக்கிறான். இன்னைக்கு பெரிய பெரிய விஐபிகளாம் அப்படி பார்த்தா செய்வன். நல்ல கஷ்டப்பட்டவன், தான் எங்க போயும் பிரச்சனை தீராதவன், வாழ்க்கையில என்ன பண்ணுனா என் பிரச்சனை தீருங்கிறவன் தான் நேரா இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் மாட்டிப்பான். இவங்களும் காளி அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும் அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே நைட்டு ஒன்றரை டு மூணு, ஒரு ஒரு மணியிலிருந்து இந்த நாலு மணி மூணு மணிக்குள்ள இந்த வீனஸினுடைய கதிர்வீச்சு நமக்கு நல்லா இருக்கும். அதனால தான் காளி கோயிலுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த நைட்டு பூஜை நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீ பொதுவாகவே வெட்ட வெளியில ராத்திரி ஒரு ஒன்றரை மணிலேருந்து மூணு மணிக்குள்ள பொதுவா அந்த கதிர்வீச்சு உள்வாங்கினாலே உனக்கு நல்லது நடந்துடும்.
ம்.
அதாவது கது கிரகங்களின் கதிர்வீச்சை பூராமே நல்லதாகவே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதுல கெட்டது பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய கெட்டது தான் பேய். பேயின்னு ஒண்ணு நம்ம முன்னோர்கள் பேய் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நம் முன்னோர்கள்னா யாரு, தெய்வம்னா என்ன, தெய்வங்கிற பெரிய பெரிய ஆலயங்கள் எதனால கட்டினாங்க, நம் முன்னோர்களை வந்து கிராமத்துல வாழ்ற தெய்வங்கள் தேவதைகளாகவும் நவ கிரகங்களை வந்து கிரகங்களாகவும் வச்சிருக்காங்க. பத்தாவது குறைக்க பெரிய பெரிய ஆலயங்களாகவும் வச்சிருக்காங்க. அப்ப நவ கிரகங்கள்னா யாரு, தெய்வம்னா யாரு, நம்ம முன்னோர்கள்னா யாரு, எல்லாத்தையும் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்றேன்.